அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm YouTube சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காய் விவசாயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் சில வட இந்திய மாநிலங்களில் வந்து பயிரிட்டுட்டு வர்றாங்கங்க. உற்பத்தியில் வந்து உலகத்திலேயே இந்தியா தான் ஏலக்காய் உற்பத்தியில் முதலிடத்தில் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏலக்காய் பயிர் பார்த்திங்கன்னா 2லேருந்து 4 மீட்டர் உயரம் வரை வளரக்கூடிய ஒரு வித்திலை தாவரம். இது ஒரு பல்லாண்டு தாவரங்க. அதாவது பல ஆண்டுகளுக்கு விளைச்சலை தரக்கூடிய ஒரு தாவரங்க. இதில் வந்து சிறிய ஏலக்காய், பெரிய ஏலக்காய்னு 2 வகைகள் வந்து இருக்குதுங்க. இதில் சிறிய வகை ஏலக்காய் தான் வந்து அதிக அளவு வந்து பயிரிடுறாங்கங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காய் எந்த நிலத்தில் பயிரிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மலைகளில் இருக்கக்கூடிய வனப்பகுதிகளில் தான் வந்து இதை பயிரிட முடியுங்க. அதே மாதிரி இந்த ஏலக்காய் பயிருக்கு மழைப்பொழிவுன்னு பார்த்தீங்கன்னா சராசரியாக 1500லேருந்து 4000 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு வந்து ஒரு வருடத்திற்கு தேவைப்படுங்க. அதே மாதிரி வெப்பநிலை எவ்வளோ இருக்கணும்னா 10லேருந்து 30 டிகிரி செல்சியஸ் அளவு வெப்பநிலை வந்து இருக்கணும். இந்த அளவு வெப்பநிலை இருக்கக்கூடிய இடங்களில் வந்து நம்ம ஏலக்காயை வந்து தாராளமாக வந்து பயிரிடலாங்க. அடுத்து ஏலக்காய் விவசாயம் செய்ய நிலத்தை வந்து எப்படி தயார் செய்யறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த வனப்பகுதியில் தான் நம்ம ஏலக்காய் பயிரிடுவோம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா அந்த வனப்பகுதிகளில் மரங்கள்லாம் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு ஒரு மரங்கள், நமக்கு நிழலுக்காக வேண்டி குறிப்பிட்ட இடைவெளிக்கு ஒரு மரங்களை மட்டும் வச்சுட்டு மீதி மரங்களெல்லாம் நம்ம அப்புறப்படுத்திடலாங்க. அதே மாதிரி அந்த மரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய புதர்களையும் நம்ம வந்து நல்லா சுத்தம் பண்ணிடணுங்க. சுத்தம் பண்ணிட்டு ஏப்ரல் மே மாதங்களில் என்ன பண்ணணும் அப்படின்னா 2 மீட்டருக்கு 1 மீட்டர் அப்படிங்கிற இடைவெளியில் வந்து குழிகளை வந்து வெட்டிக்கணுங்க. அந்த குழிகளில் வந்து பார்த்திங்கன்னா எருவும் மண்ணும் கலந்து நிரப்பிடணுங்க. நிரப்புனதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம ஏலக்காய் செடிகளை வந்து நம்ம நடவு செஞ்சுக்கலாம். இந்த ஏலக்காய் செடிகளை வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஜூன் மாதங்களில் தென்மேற்கு பருவமழை ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த டயத்தில் தான் நம்ம வந்து நடவு செய்யணுங்க. அந்த செடிகளை அதிக ஆழத்தில் இல்லாத மாதிரி பார்த்து நம்ம நடவு செஞ்சுக்கணுங்க. அதே மாதிரி இந்த செடிகளை நட்டதுக்கு பின்னாடி அந்த செடிகள் வந்து சாஞ்சிராமல் இருக்கிறதுக்காக வேண்டி பக்கத்தில் ஒரு குச்சிகளை ஊனி அந்த குச்சியையும் செடியையும் நல்லா இணைச்சி அப்படியே கட்டி விட்டுறணுங்க. கட்டி விட்டதுக்கு பின்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த செடிகளை சுற்றி இலைத்தழைகளை வந்து பரப்பணுங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த செடியில் அந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வந்து ஆவியாகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி அந்த இலை தழைகளை வந்து பரப்பணுங்க. இது ரொம்ப முக்கியங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி நவம்பர் டிசம்பர் மாதங்களையும் அந்த மரங்கள்லேருந்து வரக்கூடிய இலைத்தழைகளை வந்து சேகரித்து அந்த ஏலக்காய் செடிகளுக்கு அடியில் வந்து பரப்பி விடணும். இதனால் வந்து அந்த ஏப்ரல் மே மாதங்களில் வந்து ஈரம் வந்து காயாமல் இருக்குங்க.
அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா களை கட்டுப்பாடுங்க. அதாவது களையை வந்து நம்ம களைக்கொல்லிகள் அடித்து வந்து கட்டுப்படுத்திக்கலாங்க. களைக்கொல்லிகளை வந்து ஏலக்காய் செடிகளில் படாத மாதிரி நம்ம அடித்து அதோட களைகளை வந்து கட்டுப்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா செடிகளை வந்து நம்ம சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணுங்க. அதாவது ஏலக்காய் செடி வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ஏலக்காய் செடிகளில் இருக்கக்கூடிய அந்த காஞ்ச இலைக, காஞ்ச தண்டுக, பூக்குச்சிகள் இதையெல்லாம் வந்து நம்ம அகற்றிட்டே இருக்கணுங்க. இது மாதிரி செய்யறதுனால பூச்சிகள் அப்புறம் வந்து செடியை தாக்கக்கூடிய நோய்கள்லேருந்து வந்து பாதுகாத்துக்கலாங்க. அதுக்கடுத்து நிழல் பராமரிப்புங்க. நமக்கு இந்த ஏலக்காய் விவசாயத்தில் முக்கியமானது வந்து நிழலுங்க. எதுக்காக வேண்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காய்க்கு வந்து நிழல் அதிகம் தேவை. ஸோ நம்ம வந்து குறிப்பிட்ட இடைவெளியில் வந்து ஒரு நிழல் தரும் மரங்களை வந்து நட்டு வச்சுருப்போங்க. அது மட்டும் இல்லாமல் வெயில் காலங்களில் இது மாதிரி நிழல் வலைகளையும் வந்து அமைச்சு வச்சுக்கலாங்க. ஸோ அந்த நிழல் தரும் மரங்கள் பார்த்திங்க அப்படின்னா மழை காலங்களில் வந்து என்ன பண்ணணும்னா அந்த மரங்களை வந்து கவாத்து பண்ணி விட்டுறணுங்க. ஏன்னா நமக்கு அந்த வெப்பம் வந்து செடிகள் மேலே படணும் இல்லையா, அதனால வந்து அந்த மரங்களில் அதிகமான கிளைகள் இருந்துச்சுன்னா அதை வந்து கவாத்து பண்ணி விட்டு வெப்பம் வந்து பயிர்கள் மேலே வந்து படுற மாதிரி நம்ம பார்த்துக்கணுங்க. அதே மாதிரி மண் பராமரிப்பு, அடுத்தது மண் பராமரிப்புங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா செடியோட அடிப்பகுதியில் ஏலக்காய் செடியின் அடிப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அதிக கரிம பொருள் இருக்கக்கூடிய மண்ணை வந்து குவிச்சு வச்சோம் அப்படின்னா செடிகள் வந்து நல்லா செழிப்பாக வளருங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நீர் பாய்ச்சறதுங்க. நீர் எப்போல்லாம் பாய்ச்சலாம் அப்படின்னா நமக்கு இந்த கோடை காலத்தில் வந்து நீரோட தேவை அதிகமாக இருக்கிறதுனால 10 to 15 நாட்களுக்கு ஒரு முறை வந்து நீர் பாய்ச்சணுங்க. குளிர்காலத்தில் மழை காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நீர் பாய்ச்சிக்கலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உரம் போடுறதுங்க. உரம் எப்போல்லாம் போடலாம் அப்படின்னா ஒரு ஹெக்டேருக்கு வந்து தொழு உரம் வந்து 25 டன், 75 கிலோ வந்து தழைச்சத்துங்க, 75 கிலோ வந்து மணிச்சத்து, 150 கிலோ வந்து சாம்பல் சத்து வந்து தேவைப்படுங்க. இதை வந்து சரி பாதியாக பிரித்து இரண்டு தடவை வந்து கொடுக்கணுங்க. அதாவது ஜூன் ஜூலை மாதத்தில் ஒரு தடவையும், அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் ஒரு தடவையும் வந்து இதை கொடுக்கணுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதுலேயுமே வழக்கம் போல் பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல் வந்து இருக்குங்க. இலைப்பேன், தண்டு காய் துளைப்பான், கம்பளி பூச்சி, தண்டு ஈ, அசுவினி, நூல் புழு, இது மாதிரி வந்து நிறைய பூச்சிகள் தொல்லை வந்து இருக்கும். அது மாதிரி தேமல் நோய், இலைப்புள்ளி நோய், கழுத்தழுகல் நோய், இந்த மாதிரி நோய்களும் வந்து இந்த ஏலக்காய் செடியில் ஏற்படுங்க. நம்ம வந்து கடைகளில், மருந்து கடைகளில் வந்து நம்ம கேட்டு மருந்துகளை வாங்கி அதற்கேற்ற மாதிரி நம்ம வந்து தெளித்து விட்டுக்கலாங்க. லாஸ்ட்டாக பார்த்திங்க அப்படின்னா அறுவடைங்க. அறுவடை எப்போ பண்ணலாம் அப்படின்னா செடிகள் நட்ட 2வது வருஷத்துலேருந்து நம்ம ஏலக்காய் வந்து அறுவடை செஞ்சுக்கலாங்க. அக்டோபர் நவம்பர் மாதங்களில் வந்து இந்த அறுவடையை தொடங்கலாங்க. 15 நாட்களுக்கு ஒரு முறை வந்து நம்ம அறுவடை செய்யலாம். நல்லா முற்றிய காய்களை வந்து நம்ம பறிக்கணுங்க. ஏலக்காயிலே நல்லா முத்தி இருக்கும் இல்லையா, அந்த காய்களை மட்டும்தான் நம்ம வந்து பறிக்கணும். அந்த அறுவடை செஞ்ச காய்களை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்ல வெப்பமூட்டப்பட்ட அறைகளில் வந்து அந்த காய்களை ஏலக்காய்களை வந்து காய வைப்பாங்க. காய வச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதோட அழகு நிறத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து அதை வந்து பிரிப்பாங்கங்க. பிரித்து அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சணல் சாக்குகளில் போட்டு மரப்பெட்டிகளில் வந்து அதை சேமித்து வச்சுருவாங்கங்க. ஒரு கிலோ பார்த்தீங்க அப்படின்னா 3200லேருந்து 3600 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. முதலாம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா முதலாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம அறுவடை செய்யும்போது நமக்கு 25லேருந்து 50 கிலோ ஒரு ஹெக்டேருக்கு வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி ரெண்டாவது வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா 50லேருந்து 70 கிலோ வரைக்கும் நமக்கு உலர்ந்த ஏலக்காய் வந்து கிடைக்குங்க ஒரு ஹெக்டேருக்கு. மூன்றாவது வருஷம் பார்த்தீங்கன்னா 100 கிலோ வரைக்கும் நமக்கு வந்து ஒரு ஹெக்டேருக்கு வந்து கிடைக்குங்க. நம்ம வந்து இப்போ நல்லா பராமரித்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 150லேருந்து 200 கிலோ வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு வந்து கிடைக்குங்க. நம்ம வந்து இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய ஏலக்காய் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது இரண்டாவது ரகம் தாங்க. முதல் ரக ஏலக்காய்கள் எல்லாமே வந்து வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செஞ்சிட்றாங்கங்க. என்னதான் வந்து ஏலக்காய் வந்து ஒரு லாபகரமான விவசாயமாக இருந்தாலும் இதற்கு செலவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிகமாக தாங்க வரும். ஏன்னா பூச்சி மருந்து தெளிக்கிறது, அதை பராமரிக்கிறது அப்படிங்கிறது வந்து மற்ற பயிர்களை காட்டிலும் கொஞ்சம் சிரமமான விஷயம் தாங்க. ஸோ இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களோட Tamil farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.